வணக்கம். முளைப்பாரி ஏன் எடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப நாளாக ஒரு கேள்வியாகவே இருந்தது. பாதி விஷயங்கள் வந்து இறை நம்பிக்கையோட சம்மந்தப்படுத்தியே எல்லாம் வச்சுருந்தாங்க. அதனால் இந்த விஷயமும் எதுக்காக இருக்கும் அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்குண்டான விளக்கமும் விடையும் கிடச்சது. என்ன அப்படின்னா, அந்த ஆடி மாதம் அம்பாள் கோயிலில் வந்து முளைப்பாரி எடுப்பாங்க. அதுக்கு ஒன்பது விதமான தானியங்களை அவங்க அதில் போட்டு சுத்தமாக இருந்து அதுக்கு பெண்கள் வந்து எல்லோரும் தண்ணி தெளித்து அதை முளைப்பாரியாக வளர்ப்பாங்க. இந்த ஒன்பது வித தானியங்களில் நிறைய கொண்டக்கடலை, மொச்சப்பயிறு, இந்த மாதிரி கோதுமை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்கும். இது இது எதுக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நாளாகவே ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த தா ஒன்பது வித தானியங்களில் எது வந்து நல்லா விளைஞ்சிருக்கோ, எந்த தானியம், ஏதாவது ரெண்டு தானியங்கள் நல்லா விளைஞ்சிருக்கும், அந்த ரெண்டு தானியங்களில் அந்த வருஷம் விவசாயிகள் எடுத்து பாவிச்சு அவங்க அதை நிறையா விளைவிச்சு அறுவடை பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் அப்புறம் தான் தெரிஞ்சது. எல்லா எல்லா விஷயங்கள்லையுமே இறைத்தன்மையோட தொடர்பு படுத்தி தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை இருந்தது. அதனால தான் வந்து அதையும் வந்து இறைவனுக்கு படைச்சிட்டு இந்த ஒரு விஷயம் வந்து தான் ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. இதுதான் அதில் இருக்க சூட்சமும். ஸோ அதுக்காக தான் வந்து முளைப்பாரி எடுக்கிறாங்க. இது காலப்போக்கில் வந்து அந்த இதுக்காக மட்டுமே செஞ்சு அதை மறந்துட்டாங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒன்பது தானியங்களில் எது சிறப்பாக வளருதோ அதை எடுத்து அந்த வருஷம் வந்து விளைவிப்பாங்க. இந்த விஷயம் உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.